திருவரங்கம் ரங்கநாதர் கோயில் சிலை பிரம்மாவின் தவத்தால் திருப்பார்கடலிருந்து வெளிப்பட்டு தோன்றிய இச்சிலையை சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இச்சுவாகு தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு கொண்டு சென்றான். ராமர் அச்சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்து இச்சிலையை கீழே எங்கும் வைக்கக்கூடாது என்று கூறியதால் விபீஷணனும் சிலையை தன்னுடைய ஊரான இலங்கைக்கு கொண்டு சென்று வழிபட விரும்பினார்.
விபீஷணன் ரங்கநாதர் சிலையை தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் வழியில் காவிரியாற்றின் கரையை அடைந்தான். இங்கு சற்று ஓய்வு எடுக்கலாம், ஆனால் சிலையை கீழே வைக்கக் கூடாதே, என்ன செய்யலாம் என்று எண்ணிய போது அங்கு ஒரு சிறுவன் ஆட்டு மந்தையை மேய்த்துக் கொண்டிருப்பதை பார்த்து அச்சிறுவனிடம் சிலையை கொடுத்து, சிறுவனே, நான் வெகு தூரத்தில் இருந்து வருவதால் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். நான் திரும்பி வரும் வரை இச்சிலையை கையில் வைத்துக்கொள், எக்காரணம் கொண்டும் கீழே வைத்து விடாதே என்று சொல்லிவிட்டு சென்றான். இளைப்பாறிவிட்டு வர சிறிது தாமதமானதால் அச்சிறுவன் சிலையை கீழே வைத்து விட்டான்.
பின்னர் விபீஷணன் ஓய்வு எடுத்துவிட்டு மீண்டும் புறப்பட வந்து பார்த்தபோது சிறுவன் சிலையை கீழே வைத்ததைக் கண்டு மிகவும் வருத்தம் அடைந்து, சிறுவனே, என்ன காரியம் செய்தாய், ஏன் சிலையை கீழே வைத்தாய் என்று கூறி சிலையை எடுக்க பலமுறை முயன்றும் முடியாமல் கலங்கி நின்றார். பிறகு விபீஷணன் முன்பு சிறுவனாக வந்த விநாயகர் பெருமான் தோன்றி சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று கூறி மறைந்தார்.
விநாயகர்க்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் கோவில் உள்ளது. அதுவே திருவரங்கம் கோவிலுக்கு எதிரில் அமைந்துள்ள மலை மீது இருக்கும் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில். பின்பு விபீஷணன் முன் வைகுண்ட பெருமாள் ரங்கநாதராக காட்சியளித்து காவிரி கரையிலேயே தங்கி இருக்க விருப்பம் எனவும் நீ விரும்பியபடியே இலங்கையை நோக்கி கோயில் அமையும் என்று தெரிவித்தார்.
இந்நிகழ்வை சோழ நாட்டை ஆண்டு வந்த தர்மவர்ம சோழன் அறிந்து விபீஷணனுக்காக தென்திசை அதாவது வைகுண்ட பெருமாள் ரங்கநாதரை இலங்கையை நோக்கியவாறு கோவில் கட்டி பல வருடம் வழிபாடு செய்து கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாள் காவிரி ஆற்றில் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவில் மணலால் மூடப்பட்டது.
பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்றுப்பகுதிக்கு வந்து தேடலானான். அப்படி ஒருமுறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்திலிருந்து மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான். அக்கோயிலே தற்போதைய வழிபடும் ஸ்ரீ அருள்மிகு ரங்கநாதர் கோவிலாக உள்ளது.
திருவரங்கம் ரங்கநாதர் கோயிலை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிந்தவை கமெண்ட் பண்ணவும், அதோடு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர், லைக் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.